எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு வந்து ஒரு சூப்பரான காளான் வச்சு ஒரு பிரியாணி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் காளான் வந்து ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு பாக்கெட் எவ்வளோ ரேட்டு?
ஐம்பது ரூபா.
இது ஒரு பாக்கெட் வந்து ஐம்பது ரூபாவா. இது ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு மசால் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா, பெரிய பெரிய பச்சை மிளகா மூணு வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பச்சை பட்டாணி, ஒரு ரெண்டு வெங்காயம், சின்ன சைஸில் ஒரு ரெண்டு தக்காளி. இப்போ இதுக்கு வந்து மசாலா அரைச்சி தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். பட்டை கொஞ்சம், ஒரு நாலு ஏலக்காய், அரை டீஸ்பூன் வந்து மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு ஜாவித்ரி, கல்பாசி கொஞ்சம், சோம்பு அரை டீஸ்பூன், ஒரு பத்து லவங்கம், தனியா ஒன்றரை டீஸ்பூன், மூணு வரமிளகா, ரெண்டு வந்து பிரியாணி இலை. இதெல்லாம் வந்து நம்ம நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணிக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சு குட்டியாக ஒரு கடாயை வச்சுக்கிட்டேன். இப்போ ஒவ்வொன்றா சேர்த்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடாயை நல்லா சூடேறிடுச்சு. எண்ணெய் சேர்க்காம எல்லாமே வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு வறுத்துக்கலாம். பட்டை, ஏலக்காய், மிளகு, லவங்கம், சீரகம், சோம்பு, கல்பாசி, ஜாவித்ரி, தனியா, வரமிளகா, ரெண்டு பிரியாணி இலை. இது எல்லாம் வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு, கருகி போகாமல் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் வந்து கொட்டிக்கலாம். நல்லா சூடு ஆறட்டுன்னு மிக்சியில் போட்டு பவுட்ரை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு குக்கர் வச்சுட்டு எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு வந்து நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா மசாலா எல்லாமே வறுத்து அரைக்கிறதுனால ரெண்டு பிரியாணி இலை, ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு. இப்போ இது கூடவே வந்து கஸ்தூரி மேத்தி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப வந்து வாசமாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். அப்புறம் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாலாம் வந்து அதை பேஸ்ட்டு பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த மசாலாலாம் வந்து சேர்த்து நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்கள், மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே வந்து புதினா கொத்தமல்லியெல்லாம் அரைச்சிக்கலாம். காரத்துக்கு வந்து நம்ம சேர்த்துருக்கிற மசாலா இந்த பச்சை மிளகா மட்டும்தான். நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டோம். அதனால் காரம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம்.
மஷ்ரூம் வந்து நம்ம வந்து எண்ணெயில் வந்து வதக்கும் போது அது வந்து நல்லா சுருண்டு சின்ன சின்னதாக இருக்கும். பிரியாணியில் வந்து நமக்கு தெரியவே தெரியாது. அதனால் வந்து எண்ணெயில் போட்டு வதக்காமல் நம்ம கடைசியாக சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக பெருசு பெருசாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா மெதுவாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பெருசாக இருக்கிறத ரெண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். சின்னதாக இருந்தால் அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டால் நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒரு ரெண்டு பீஸ் கிடைச்சா கூட சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். இல்லைன்னா ரொம்ப சின்ன சின்னதாக வாடி போய் அப்படியே நம்ம எண்ணெயில் வதக்கிட்டுன்னு வச்சுங்க குட்டி குட்டியாக ஆகிடும். அந்த காளான் பிரியாணின்ற இதுவே தெரியாமல் போயிடும். அதனால் வந்து இந்த மாதிரி பெருசு பெருசு போட்டால் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு காளான் வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணி போடும் போது நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா காளான் தெரியும் அந்த சாதத்தோடு சாப்பிடும் போது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளியெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கணும். ஏன்னா வெறும் பச்சை மிளகா வந்து நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கிறோம். புதினா கொத்தமல்லி பச்சை மிளகாலாம் அது வந்து அந்த வாசனை பச்சை வாசனை வராமல் நல்லா வந்து நம்ம எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த மசாலாலாம் வந்து நல்லா வதங்கி இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரணும். அந்த சமயத்தில் நம்ம மஞ்சத்தூள் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலா இப்போ வந்து பச்சையாக அரைச்ச விழுதெல்லாம் வந்து நல்லா வந்து அந்த பச்சை வாசனை வராத அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கணும். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு வதக்குங்க. அப்போ தான் நம்ம வதக்கும் போது நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து மேலே மிதந்து வரும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். பாருங்கள், நல்லா வந்து தண்ணியாக ஊற்றணும். நம்ம அரைச்ச மசாலா நல்லா வந்து வதங்கி கட்டி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்ட மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச மசாலா வந்து இவ்வளவும் சேர்க்க வேணாம், கொஞ்சம் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முப்பது செகண்ட் வந்து வதக்கிக்கலாம். இந்த டம்ளரில் வந்து நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு நாலு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ நாலு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வச்சுடுங்க. வச்சுட்டு நம்ம எடுத்துக்கிட்ட ரெண்டு டம்ளர் அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு பார்த்துக்கிட்டு உப்பு இல்லைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறேன். இப்போ தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம காளான் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து சீரக சம்பா அரிசி வந்து ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ அந்த அரிசியும் சேர்த்துக்கிறேன். அரிசி காளான் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ரெண்டு விசில் வந்தால் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் வெயிட் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ குக்கர் மூடி எடுத்துக்கலாம். அப்போ எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
நீங்கள் சொன்ன மாதிரி எண்ணெயில் வதக்காமல் போட்டதுனால நல்லா முழுசு முழுசாக
பெருசு பெருசாக தெரியுதா? இப்போ வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் மேலே அப்படியே ஊற்றிட்டு சூப்பராக சூடாக அந்த சூட்டில் ஊற்றும் போது உருகி போதா. இப்போ நம்ம பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி மேலே தூவிட்டு அப்படியே மெதுவாக கலந்துன்னு வச்சுக்க, சூப்பராக இருக்கும். Kalan biryani, mushroom biryani நல்லா பச்சை பசேல்னு பசுமையாக சூப்பராக ஒரு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
பார்க்கவே சூப்பராக இருக்குமா.
நல்லா சுட சுட kalan biryani. கொஞ்சம் பொறுமையாக நம்ம தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சு நிதானமாக செய்யும் போது நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சுவையாகவும் இருக்கும் செய்யறதுக்கு. ஏதோ ஏனா தானா எடுத்துமா தாளிச்சமா வதக்கணுமான்னா கொஞ்சம் கஷ்டம்தான். வெங்காயம் தயிர் சேர்த்து ஒரு பச்சடி. சூடு ஆவரி என் மூஞ்சி கடிக்குது சுட சுட எடுத்து போட்டதுனால. புளிச்சிக்கிற வீடியோவில் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் எந்த ஊருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் ஊரில் மாதிரி நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்காக. நாங்கள் வந்து திருத்தணி பக்கத்தில் ஒரு கிராமம், என்னுடைய அம்மா வீடு வந்து திருத்தணி பக்கத்தில் ஒரு கிராமம். ஆனால் எல்லாம் வந்து திருத்தணின்னு தான் சொல்லுவோம். தெரியாது இல்லையா, கிராமம்னா எங்கேயோ ஒரு மூலையில் இருக்குன்றதுனால எந்த ஊருன்னு கேட்டால் நாங்கள் திருத்தணின்னு தான் மெயின் இடம் சொல்லுவோம். திருத்தணி எங்கள் ஊர், பக்கத்தில் ஒரு கிராமம், ஒரு பத்து கிலோமீட்டரில் தான் எங்கள் ஊர் இருக்குது. அந்த ஊர் பக்கம் வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் வந்து எங்கள் ஊர்லலாம் செய்வோம் புளிச்சிக்கீரை. அதே மாதிரி பார்ட்ரு வந்து ஆந்திரா பக்கமே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ள தான் ஆந்திரா எங்களுக்கு பக்கத்தில், எங்கள் ஊர் பக்கத்தில் வரும். அதனால் அந்த ஊர் இதுவும் வந்து எங்களுக்கு நிறையா தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் படிக்கும்போது எல்லாமே வந்து ஆந்திரா தெலுங்கு பசங்களும் நாங்களும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் படிப்போம். அவங்க நிறையா வந்து விதவிதமாக எடுத்துன்னு வருவாங்க. அந்த பச்சடியெல்லாம் கீரை வயிற்றுலாம் வந்து துவையல், தொக்கு, பொடிங்க அந்த மாதிரிலாம் நிறையா எடுத்துன்னு வரோம். அப்போவே சூப்பராக இருக்குது. நாங்கள் படிக்கும்போது எங்கள் ஊர் சாப்பாடு ஒரு மாதிரி இருக்கும், அவங்க ஊர் சாப்பாடு வித்தியாசம், ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வித்தியாசம். ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டாக. அதனால தான் நான் கலந்து செய்வேன் ஒவ்வொரு சமையல்லாம் வந்து. பையன் என்ன வேலை செய்கிறான்னு சொல்லிட்டு கேட்டுருந்தீங்க. கேமரா எடுக்கிறது எடிட் பண்ணுறது தான். அதுக்கு வந்து இன்னொரு பேர் இன்னும் இருக்கா இங்கிலீஷில், அது எனக்கு தெரியாது. இப்போ என்னுடைய பையனே வந்து அது என்ன வேலைன்னு சொல்லிட்டு சொல்லுவான்.
ஒன்றும் இல்லைங்க, நான் படித்தது வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கு. அப்புறமா எனக்கு எடிட்டிங்கு, கேமரா ஹேண்டிலில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்ததுனால ஃபுல்லாக யூடியூப் பக்கமும், அப்புறமா ஃப்ரீலான்ஸாக பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறமா கேமராமேனாகவும் பண்ணிகிட்ருக்கேன்.
மசாலா வந்து நான் அரைச்சது வந்து கொஞ்சம் வச்சுட்டேன். நான் ரெண்டு டீஸ்பூன் தான் போட்டேன். நீங்களும் அதே அளவு சேர்த்துங்க. பச்சை மிளகா வந்து நான் மூணு போட்டேன். கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்குது, ஆனால் பச்சடியோடு சாப்பிடும்போது சரியாக போயிடும். அது உங்களுக்கு சொல்லணும் இல்லையா, காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன்னா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துங்க. ஆனால் சூப்பராக நம்ம கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாலாம் அரைச்சி போட்டு செஞ்சதுனால ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், நல்லா உதிரு உதிராக நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரியே அளவு வச்சு நீங்கள் பிரியாணி வந்து செஞ்சு பாருங்கள். kalan biryani ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.